அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரே ஒரு வார்த்தையை காலையில் எழுத்த உடனே மூணு தடவை மறக்காமல் சொல்லிட்டு வாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே பிளாங்காக அக்செப்ட் பண்ணிக்காமல் நீங்கள் முதல்ல இதை செஞ்சு பாருங்கள் இதை வந்து கடமைக்கு செய்யாமல் உணர்வு பண்ணி பாருங்கள் இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவு எந்த அளவுக்கு இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் உங்களுக்கு தெரியும் வீடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன் அது உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒரு மளிகை கடை வச்சுருந்தாரு மளிகை கடை அவருக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு வர போகக்கூடிய மக்கள்கிட்ட ரொம்ப நல்லா பேசி நல்லா பழகிட்டு இருந்தாரு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கடைக்கு நேர் எதிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை புதுசாக ஆரம்பிச்சுட்டு இருந்துச்சு அங்கே இருக்கவங்க கிட்டே என்ன கடைப்பா இங்கே வருது அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரப்போகுது சார் அப்படின்ட்டுருக்காங்க இவருக்காக ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு ஏன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இங்கே வந்துச்சுன்னா இந்த ஏரியில் கூட எல்லாருமே அங்கே போய் வாங்க ஆரம்பிச்சுருவாங்க நம்மளோட பிஸ்னஸ் டோட்டலாக படுத்துகிறோம் இனிமேல் வருமானமே இல்லாமல் போயிடுமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப மனசங்கடம் அவருக்கு வந்துச்சு அந்த நேரத்தில் அவர் தன்னோட கிட்டே கேட்டார் குருநாதா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது என்னோடய வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை வந்துச்சு நான் வந்து எப்படி இதை ஏற்றுக்கிறது இப்போ அந்த கடை அங்கே வந்துச்சுன்னா என் வாழ்க்கையே போயிடும் அந்த கடை அங்கே வராமல் இருக்கிறக்கு நான் என்ன பண்ணுறது ஏன்னால் அந்த கடை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பிழைக்கவே முடியாது குருநாதா அப்படின்னு வேண்டியிருக்காரு அதுக்கு அந்த குரு சொல்லியிருக்காரு அங்கே அந்த கடை வரக்கூடாதுன்னு நினைக்காத அது உன்னால் முடியாத காரியம் ஒன்று ஏன்னா உன்னால் என்ன முடியுமோ என்ன கட்டுப்படுத்த முடியுமோ அதை மட்டும் நினைன் ஆனால் அதுக்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை டெய்லி காலையில் பண்ணிவிட்டு வா உனக்கு மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரும் சரி குருநாதா அப்படின்ட்டு என்ன செய்யணும் சொல்லுங்கள் குருநாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு அந்த குரு சொல்லியிருக்காரு டெய்லி நீ கடை திறந்த உடனே உன்னோட கடை ரொம்ப நல்லா வரணும் நல்லா வியாபாரம் உனக்கு ஆகணும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டும் அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் ரொம்ப நல்லா வரணும் நல்லா வியாபாரம் ஆகணும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டு இருக்காரு இவர் என்ன குருனாதா அந்த கடை நல்லா போச்சுன்னா என் கடை நல்லா இல்லாமல் தான் போகும் போகும் அப்படின்ட்டுருக்காரு நான் சொன்னதை மட்டும் நீ செய் அப்படின்னு இருக்காரு அவரு சரின்னு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி என்ன நடந்தாலும் சரி எவ்வளோ பா ப்ராஃபிட் வந்தாலும் சரி எவ்வளோ லாஸ் வந்தாலும் சரி டெய்லி காலையில் கடைக்கு போனோன்னா கடை திறந்துருக்காரு கடை திறந்த உடனே நான் நல்லா இருக்கணும் என் கடை நல்ல வருமானம் வரணும் நிறைய கூட்டம் வரணும் வேண்டிட்டு அடுத்தது எனக்கு இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நல்ல கூட்டம் வரணும் நல்ல வருமானம் வரணும் அவங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்துட்டுருக்காரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தன்னோட குருநாதருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு குருநாதர் வந்து இப்போ எப்படிப்பா உன்னோடய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு குருநாதா நான் என் கடையை மூடிட்டேன் அப்படின்ட்டுருக்காரு குருநாதர் என்னப்பா அப்படின்னு இருக்காரு ஆக்சுவலி ஆமாம் குருநாதா ஆப்போசிட்டில் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை நானே வாங்கிட்டேன் அப்படின்னு இருக்கார் இந்த கதையில நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எப்போ நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ நிச்சயமாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் ஆனால் நான் நல்லா இருக்கணும் அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பாதிப்புகள் நீங்கள் அனுபவித்தே ஆகணும் அடுத்தவங்களுக்கு நீங்கள் நல்லது நினைக்கும்போது உங்கள் வாழ்க்கை நல்லதாக நடக்கும் அடுத்தவங்களுக்கு நீங்கள் கெட்டது நடக்கும்போது உங்களோட வாழ்க்கை கெட்டு தான் போகுமே அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை முறையை பற்றி இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் இதுக்கு நீங்கள் காலையில் எழுந்த உடனே கண்களை திறந்த உடனே நீங்கள் வந்து குளிக்கணும் ப்ரஷ் பண்ணணும் ஏன் விரதம் இருக்கணும் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற எதுவுமே வேண்டாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உள்ளங்கையை ரெண்டுத்தையுமே நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு கைகளில் இருக்கக்கூடிய உள்ளங்கையை உங்கள் கண்களில் முதல் முதல் திறந்து பார்த்துட்டு ததாஸ்து அப்படின்னு நீங்கள் ஒரு மூன்று முறை சொல்லுங்கள் மூன்று முறை இல்லாட்டி ஒரு தடவை சொன்னாங்க கூட போதும் மூன்று முறை சொல்லிக்கிட்டு அடுத்தது நீங்கள் உங்களோட குளித்து முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் போய் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் வேண்டுங்க உங்களுக்கு யாராவது எதிரிகளாக இருக்காங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னா அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க எப்போ எல்லாருமே நல்லா இருக்கணும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் எல்லாருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுறீங்களோ அப்போ உங்களோட ஆரம் ரொம்ப அதிக அளவு பாசிட்டிவாக வர ஆரம்பிக்கும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை ஒரு தடவை எடுத்து பாருங்களேன் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்காங்க உங்களை விட நல்ல கார் வாங்கியிருக்காங்களே நீங்கள் எப்போ பொறாமப்பட ஆரம்பிச்சிங்களோ அன்னையிலேருந்து உங்களோட வருமானம் இப்போ இருக்கிறத விடவே கொஞ்சம் இறங்கியிருக்குமே அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் யோசித்து பார்த்திங்கன்னா இது எவ்வளவு சக்தி வாய்ந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் ஏன்னா ததாஸ்து மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையுமே ததாஸ்து அப்படியே ஆகட்டுங்கிறத அதற்கான அர்த்தம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை அப்படியே தான் நடக்கும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கணும் அவங்க விரும்பின சந்தோஷமான மனநிலை அவங்க இருக்கணும்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே நடக்கும் Terima kasih